அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நடுவர் அவர்களே,
சொல்லுமா.
இன்னைக்கு உள்ள குடும்பங்களுடைய நிலையும் எதிர்பார்ப்புகளும் என்னவாக இருக்குன்னு சிந்திக்காம எதிரணியினர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் பேசுறத கொஞ்சம் கண்ணை திறந்து பார்த்துட்டு பேசுங்க நடுவர் அவர்களே.
அதுக்குதாம்மா கண்ணாடி சேர்த்து போட்டுட்டு வந்திருக்கிறேன்.
ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொருத்தர் வீட்டிலும் எதைங்க எதிர்பார்க்கிறாங்க, எதை எதிர்பார்க்கிறாங்க? பிள்ளை மாடர்னா ட்ரெஸ் பண்ணணும், பிறர் முன்னாடி அழகா தெரியணும்னு ட்ரெண்டிங்கா என்ன இருக்கோ அது வழிகேடாகவே இருந்தாலும் அதை எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அழகு பாக்குறதுல யாரு? குடும்பம் தானே. பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும்னு நினைக்கிறதுல தப்பே இல்லைங்க. ஆனா அது நமது இஸ்லாமிய மார்க்கத்துக்கும் அது வழிவகுத்து கொடுத்த ஒழுக்க நெறிமுறைகளுக்கும் புறம்பா இல்லாம இருக்கான்னு சிந்திச்சு செயல்படணும். அருமையான ஒரு கேள்வி கேட்கிறதா நினைச்சுக்கிட்டு எதிரணியினர் ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? எந்த பெற்றோராவது தன்னோட பிள்ளைங்க வழிகெடுவதை விரும்புவாங்களாங்க அப்படின்னு. ஆனா இந்த காலத்துல பிள்ளைங்க வழிகெடுறதுக்கு ஆரம்பமாக இருப்பதே பெற்றோர்கள் தான் அப்படிங்கறத அவர்கள் கவனிக்கிறதுல போல இருக்கு. நான் ஏன் இத சொல்றேன்னா, இன்னைக்கு தன்னோட பிள்ளைங்க அரைகுறையா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஸ்கூல்ல ஆனுவல் டே, சில்ட்ரன்ஸ் டேன்னு ஸ்டேஜ்ல ஏற சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதையும் பாட்டு பாடுறதையும் வீடியோ எடுத்து இன்னும் ஏன் எல்லாரும் பாக்குற மாதிரி ஸ்டேட்டஸ் வச்சு அல்லாஹ்வே என் புள்ள எவ்வளவு அழகா பாடுது, எவ்வளவு அழகா ஆடுதுன்னு பெருமைப்படுறவங்களா யார்?
அதான் ஸ்டேட்டஸ்ல வைக்கிறாங்களே போட்டோஸ், ரிங்டோன்ல சினிமா பாட்டு எல்லாமே.
ஆமா நடுவர் அவர்களே, அப்படித்தானே பண்றாங்க. ஆனா வீட்டுல ஒழுங்கா வளர்ந்த பிள்ளை வெளியே போனாலும் ஒழுங்கா தாங்க இருக்கும். தன்னோட பிள்ளைங்களை கண்டிச்சு வளர்த்தாம அவர்களை கெடுக்கிறதே குடும்பம் தான் நடுவர் அவர்களே. ஆனா ரசூல்லா சொல்றாங்க, ஒரு குழந்தை எந்த முறையில வளர்ந்தாலும் அதற்கு காரணம் பெற்றோர்கள் தான் அப்படிங்கிறத அழகான முறையில சொல்லி காட்டுறாங்க. மாமின் மௌலூதின் இல்லா யூலுதல் ஃபித்ரத்தி, எல்லா குழந்தைகளும் இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் பிறக்கின்றது. ஃபபவாஹு, அவர்களுடைய பெற்றோர்கள் தான் தன் பிள்ளைங்களை யு ஹவ்விதானிஹி யூதர்களாகவோ, அவ் யு நசிரானிஹி நசாராக்களாகவோ, அவ் யு மஜ்ஜிசானிஹி நெருப்பு வணங்கிகளாகவோ மாற்றுகின்றன சொல்லி காட்டுறாங்க. மக்களுக்கு ரசூல்லா இந்த ஹதீஸ் மூலமா புரிய வைக்கிறது என்ன? எல்லா குழந்தைகளுமே இஸ்லாமிய மார்க்கத்துல தான் பிறக்குது. அந்த குழந்தைய மார்க்கப்பற்றோட வளர்ப்பதும் அல்லது வழிகெட்டு யூதனாகவோ நசாராவாகவோ மாற்றுவதும் பெற்றோர்கள் கையில தாங்க இருக்கு. அப்ப குடும்பம் தான் தன்னோட பிள்ளைங்களை சீரான சரியான முறையில வளர்த்தணும். ஆனா இன்னைக்கு உள்ள குடும்பம் எதன் அடிப்படையில அந்த பிள்ளைகளை வளர்த்துறாங்க?
வேலை செய்ய விட மாட்டேங்கிறான், தூங்க மாட்டேங்கிறான், ஏன் சாப்பிட மாட்டேங்கிறான்னு சொல்லி செல்போனையும் கொடுத்து அதுல கார்ட்டூன் சேனல்களை பார்க்க விடுறாங்க நடுவர் அவர்களே.
அப்பதானம்மா குழந்தைங்க சாப்பிடுது.
ஆமா நடுவர் அவர்களே, ஆனா அந்த கார்ட்டூன் சேனல்கள் என்ன மார்க்க போதனைகளும் ஒழுக்கமான விஷயமா காட்டப்படுது. முழுக்க முழுக்க அந்த பிஞ்சு குழந்தைகளோட மனதுல நஞ்சை விதைக்கும் கருத்துகளும் காட்சிகளும் இன்னும் கலாச்சார சீர்கேடும் தானங்க காட்டப்படுது. உதாரணத்திற்கு அந்த ரெண்டு மூணு பொம்மை படத்தை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. Chhota Bheem, Ninja Hattori, Doraemon, இப்படி ஒன்னு ஒண்ணுல ஒவ்வொரு ஜோடி. இத பார்த்து வளரக்கூடிய குழந்தைங்க ஒழுக்கத்தை தேடி செல்லுமா அல்லது வழிகட்டை நோக்கி செல்லுமா நடுவர் அவர்களே?
வழிகட்டை நோக்கி தான் செல்லும்.
கரெக்டா சொன்னீங்க. அது மட்டும் இல்ல நடுவர் அவர்களே, சில பெற்றோர்களுக்கு யூடியூப்ல போய் சர்ச் பண்ணவே தெரியலனாலும் அந்த குழந்தைகளை யூடியூப்ல வாய்ஸ் சர்ச்ல போய் கோகோ மேலன் அப்படின்னு சொல்றாங்க. அவர்களே சர்ச் பண்ணி அதை பார்க்கிறாங்கங்க, அதை பார்த்து ரசிக்கிறாங்க. ஆனா அதை பார்க்கறதுனால குழந்தைங்களோட மூளை பாதிக்கப்படுது, அவர்களுக்கு மறதி அதிகமாக ஏற்படுதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா தன்னோட பிள்ளைங்களை பார்த்து பெருமையும் சந்தோஷமும் படக்கூடிய பெற்றோர்கள் அவருடைய உடலுக்கும் வாழ்க்கைக்கும் ஏற்படக்கூடிய விளைவையும் பாதிப்பையும் பத்தி யோசிக்கிறாங்களா? இல்லையே. இன்னும் அந்த கார்ட்டூன் சேனலும் நிறுத்திடுறாங்களா பார்த்தா அதுவும் இல்லைங்க. யூடியூப்ல ஷார்ட்ஸ் பார்க்க விடுறாங்கங்க. இதுல அந்த குழந்தைங்க அதை முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு வாழ்வதற்கு ஆதரவும் கொடுக்கறாங்க. இப்படி ஒட்டுமொத்த சீர்கேடும் குடும்பத்துல தாங்க கத்து தரப்படுது. அது மட்டுமா, அந்த குழந்தைங்க கொஞ்சம் வளர்ந்த பிறகு ஆசைப்பட்டு கேக்குறானே அப்படின்னு பர்த்டே கொண்டாட கேக் வாங்கி தரதும் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பட்டாசு வாங்கி தரதும் பெற்றோர் தான். அடம் புடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு கேடிஎம் பைக் வாங்கி தரதும் செல்போன் வாங்கி தரதும் பெற்றோர் தான். என்னமோ பிள்ளைங்க சமூகத்திலேயே இருக்கிற மாதிரி சமூகம் தான் பிள்ளைங்களுக்கு எடுக்குது, சமூகம் தான் பிள்ளைங்களுக்கு எடுக்குதுன்னு எதிரணியினர் பேசுனாங்க. அவர்கள் சமூகத்துக்கு வருவதற்கு முன்னாடி எங்கெங்க இருக்காங்க? குடும்பத்துல தானே இருக்காங்க. அது மட்டுமா, அவர்கள் எந்த இடங்களுக்கு போனாலும் அவர்கள் திரும்பி வரக்கூடிய இடம் குடும்பமா தானங்க இருக்கு. அப்ப பிள்ளைங்களை வளர்க்கும் பொறுப்புல இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தானே தன் பிள்ளைங்களை அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கண்காணிக்கணும். இஸ்லாம்னா அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது அப்படின்னும் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றி வாழ்வதுன்னு சொல்லி கொடுத்து வளர்த்தணுங்க. அதோட விட்டுறாம ஹலால் எது ஹராம் எதுன்னு மார்க்கத்தை போதிச்சு வளர்த்தணுங்க. இன்னைக்கு உள்ள குடும்பங்கள் எப்படி வளர்த்துறோம், அதன் அடிப்படையில் அதன் பிள்ளைங்களை வளர்த்துறோம். ஆனா அதற்கு முன்னுதாரணமா பேரிச்ச மரங்களோட அறுவடை காலம் அப்ப ரசூலாட்ட பேரிச்ச பழங்களை சதக்கா பொருள்களா கொண்டு வரப்படுது.
அந்த இடத்துல இருந்த ரசூல்லாவோட பேர குழந்தை ஹசன் ரலியல்லாஹு அவங்க அந்த பேரிச்ச மலங்கள்ல இருந்து ஒரு பேரிச்ச மலத்தை எடுத்து வாயில வச்சிடுறாரு. அதை பார்த்த ரசூல்லா, சின்ன குழந்தை தானே சாப்பிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டாங்களா? இந்த இடத்துல தான் நம்ம எல்லாருமே கவனிக்கணும். விடலைங்க. உடனே அவருடைய வாயில இருந்து அந்த பேரிச்ச மலத்தை எடுத்து கீழே போட்டுட்டு என்ன சொல்றாரு தெரியுமா? ஹசனே, முகமதுடைய குடும்பத்துக்கு சதக்கா பொருள்கள் தடை செய்யப்பட்டதுன்னு உனக்கு தெரியாதான்னு கேக்குறாங்க. ரசூல்லா கண்டிக்கிறது ஒரு இளைஞனையோ ஒரு சிறுவனையோ இல்லைங்க, ஒரு குழந்தை. எப்படிப்பட்ட குழந்தை? தவழ்ந்து தவழ்ந்து போய் எதை பார்த்தாலும் வாயில் எடுத்து வைக்கக்கூடிய சின்ன குழந்தை. அந்த சின்ன குழந்தைக்கு இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இது சரியா தவறா, இது ஹலாலா ஹராமான்னு தெரியுமா? அப்படி இருந்தாலும் அந்த சின்ன குழந்தைக்கு ரசூல்லா இதுதான் சரி, இதுதான் தவறு, இது ஹலால் ஹராம்னு சொல்லி கொடுத்து கண்டிச்சிருக்காங்க, கற்றுக் கொடுத்திருக்காங்கன்னா அதற்கு காரணம் என்ன? நடுவர் அவர்களே, இந்த பழமொழி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஐந்தில் வளையாதது
ஐம்பதுலயும் வளையாதுமா.
கரெக்டா சொன்னீங்க. அப்ப ஒரு குழந்தை சின்ன வயசுல எதை கடைபிடிக்குதோ, எதை கற்கிறதோ, தன்னோட மனசுல ஆழமா எதை பதிய வைக்குதோ, அதைத்தான் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எத்தனை வருடமானாலும் கடைபிடிக்கும். அதை கவனத்துல கொண்டுதான் ரசூல் அதை செஞ்சிருக்காங்க. அது மட்டுமா, சின்ன குழந்தையில இருந்தே மார்க்க விஷயங்களையும் சட்டத்திட்டங்களையும் சொல்லி கொடுத்து வளர்த்தணுங்க. ஒரு முறை ரஸ் ருபை என்ற சஹாபியும் இன்னும் சில சஹாபாக்கு சில சஹாபாக்களையும் ரசூல்லா கிராமங்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ருபை என்ற சஹாபி சொல்றாரு, நாங்க போய் மக்கள்லாம் ஆஷுரா நாள் அன்னைக்கு நோன்பு நோற்றுக்காங்களா பாத்துட்டு சொல் பாத்துட்டு வந்தோம், நாங்களும் நோன்பு நோற்றோம். அதோட நிறுத்தாம எங்களுடைய பிள்ளைங்களையும் நோன்பு நோக்க வச்சோம்னு சொல்றாங்க. அந்த சின்ன குழந்தைங்க நோன்பு வைக்கணும் தொழுகணும்னு கடமை இருக்கா? இல்லைனாலும் அந்த குழந்தைங்களுக்கு மார்க்க விஷயங்களையும் சட்ட திட்டங்களையும் இஸ்லாத்துடைய கடமைகளும் சொல்லி கொடுத்து வளர்த்ததுக்கு காரணம் என்ன? அப்படி வளர்த்தாதான் அந்த குழந்தைங்க இதுதான் இஸ்லாமிய மார்க்கம், இதன் அடிப்படையில நம்ம வளரணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு பிள்ளைங்க வருவாங்க. ஆனா அதற்கு மாற்றமாக பெற்றோர்கள் தன் பிள்ளைங்களை வளர்க்கும் பொழுதுதான் அவங்க வழிகெடுறாங்க, சீர்கேட்டின் பக்கம் போறாங்க. அப்ப கலாச்சார சீர்கேடு ஆரம்பமாவதும் அதற்கு அடித்தளமாகவும் இருப்பதே குடும்பம் தானங்க. எனவே கலாச்சார சீர்கேட்டிற்கு பெரிதும் காரணம் குடும்பம் தான், குடும்பம் தான் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.